ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆய கலைகள் அறுபத்து நான்கிற்கும் உரியவள் அன்னை கலைமகள் என அழைக்கப்படும் சரஸ்வதி தேவி. கலை என்றால் வளர்வது, அதுபோல கல்வியும் வளர்ந்து கொண்டே செல்லும். அதற்கு கரை என்பதே கிடையாது. மனிதன் தன் வாழ்நாளுக்குள் எல்லா கலைகளையும் கற்றுவிட முடியாது. இதையே கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு என்பர். சரஸ்வதியின் தலையிலும் சிவனைப் போல மூன்றாம் பிறை இருக்கும். இதற்கு காரணம் மூன்றாம் பிறை போல சிறிதளவு கலைகளையே தான் அறிந்திருப்பதாகவும் இன்னும் நிறைய கற்க வேண்டியிருக்கிறது என அடக்கத்துடன் இருக்கிறாள் அன்னை கலைவாணி. அறிஞராக இருந்தாலும் மனிதனுக்கு பணிவு அவசியம் என்ற ரகசியத்தை இதன் மூலம் கலைமகள் உணர்த்துகிறார். மேலும் ஆற்றலின் இருப்பிடமாக திகழ்பவள் அன்னை பராசக்தி. அவளை வழிபட்டால் வல்லமை உண்டாகும். வலிமை பெற்ற ஒருவனுக்கு சாதாரண புல்லும் கூட ஆயுதம் என்பதை வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பர். அவரவர் தொழிலை செய்வதற்கான கருவியே ஆயுதம். கல்விக்கு புத்தகம், எழுதுபொருட்கள் அவசியமானவை. வியாபாரம் செய்பவர்களுக்கு தராசு, படிக்கல் அவசியம். இவ்வாறு அவரவர் ஆயுதங்களை சரஸ்வதியாக கருதி வழிபடுவதால் சரஸ்வதி பூஜைக்கு ஆயுத பூஜை என்றும் பெயர் ஏற்பட்டது. புரட்டாசி நவமி திதியில் சரஸ்வதியை ஆவாகனம் செய்து ஆயுதங்களுக்கு பூஜை செய்வர். மறுநாள் விஜயதசமி அன்று தொழில் கருவிகளை பயன்படுத்தினால் தொழில் வளம் பெருகும். அனைவருக்கும் இனிய சரஸ்வதி பூஜை, விஜயதசமி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.